வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. மீண்டும் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் ஆளுநருக்கு எதிரான வழக்கு, அதில் சொல்லப்பட்ட விவரங்கள் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆளுநருக்கு ஒரு இடி இருக்குதுன்னே சொல்லலாம். அதாவது ஏற்கனவே ஆளுநருடைய அதிகார சம்பந்தமாக, ஜனாதிபதி அதிகாரம் சம்பந்தமாக ஏற்பட்ட வழக்கு இன்றைக்கு ஒரு முடிவுக்கு வந்துருச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து சூரியகாந்த் அவர்கள் தலைமையிலான அமர்வு, மொத்தம் ஒரு 5 நீதியரசர்கள் அமர்வு. அதாவது chief justice of India BR Gavai, justice Suryakant, justice Vikram Nath, justice PS Narasimha and justice AS Chandurkar. இந்த அமர்வில் வந்து இன்றைக்கி விசாரணைக்கு வரும்போது ஏஜியை கூப்பிட்டு விளாசு விளாசுன்னு விளாசியிருக்காங்க. குறிப்பாக நம்ம இந்தியா முழுக்க இருக்கக்கூடியவர் எல்லாரும் சொல்கிறது தான். இன்றைக்கி ஜனாதிபதி அவர்களாவதும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆளுநர், இந்த 2 பேரும் தங்களுடைய அதிகாரத்தை மிஸ்யூஸ் பண்ணுறாங்கங்கிற ரேஞ்சுக்கு இன்றைக்கி நீதியரசர்கள் பேசியிருக்காங்க. இந்த உச்சநீதிமன்றம் அப்படிங்கிற ஒன்று இன்றைக்கி ஆளுநர் RN Ravi அவர்களுடைய தீர்ப்பில் சொன்னது, அது வந்து இன்றைக்கி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய, அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு ஒரு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிடுச்சு. பிஜேபி நினச்சது வேற, நடந்தது வேற. ஏன்னா இன்றைக்கி வந்து அங்கே அட்டார்னி ஜெனரல் போய் என்ன சொல்கிறாருன்னா, மத்திய அரசு சார்பாக ஆஜரான கவர்னருக்கு ஆஜரான வழக்கறிஞர் அவர் என்ன சொல்கிறாரு, அந்த சொல்கிறத மீண்டும் வந்து தலைமை நீதியரசர் வந்து என்னங்க நீங்கள் இப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்கீங்க, சட்ட புத்தகத்தில் இப்படி தான் இருக்குதா, 142 பற்றி உங்களுக்கு தெரியுமா, 431ஆம் பக்கத்தில் என்ன இருக்குது, அந்த பக்கத்தில் என்ன இருக்குது, இந்த பக்கத்தில் என்ன இருக்குது அப்படின்னு பக்கம் பக்கமாக பேச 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 அதுக்கப்புறம் ஏஜிக்கு ஒன்றும் புரியல. வெங்கட்ரமணி அவர் சொல்லிட்டார், இல்லை இல்லைங்க நான் இன்றைக்கி கோர்ட்டில் தான் இருந்தேன் அப்படின்ட்டு அவர் வந்து அப்படியே ஜகா வாங்குறாருமாங்கல்ல அந்த மாதிரி. அப்போ என்ன நடந்தது கோர்ட்டில்? அதாவது சுருக்கமாக சொல்ல போனால், ஏற்கனவே ஆளுநருக்கான அதிகாரம் ஜனாதிபதிக்கான அதிகாரம் குறைக்கப்பட்டதுன்னு பிஜேபிக்கு ஒரு பெரிய கவலை வந்துருச்சு, செட்பேக். ஏன்னா ஆளுநரை வைத்து அவங்க யாரை வேணால் விமர்சிப்பாங்க, அவருக்கு ஒரு சட்ட பாதுகாப்பு இருக்குது. அதேமாதிரி ஆளுநரை வைத்து மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்க மாட்டாங்க. அப்போ தான் ஆளுநர் அளிக்கிற டீ பார்ட்டி ஆகட்டும், ஆளுநர் அப்படிங்கிற ஒருத்தருக்கு மேலே முதலமைச்சர் மரியாதை கொடுக்கணும். இப்போ ஆளுநர் நம்ம தமிழ்நாடு இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் வந்து ஏன் ஆளுநருக்கு மரியாதை கொடுக்கணும்? அவர்கிட்ட ஏதாவது ஒரு காரியம் ஆகணும்னா மரியாதை கொடுக்கணும், கரெக்டு தானே? இயற்கையிலே பேசுவோம். அவருக்கு என்ன காரியம் ஆகணும்? மசோதாவெல்லாம் அவர் தாங்க பண்ணணும், மசோதாவெல்லாம் திருப்பி அனுப்பாமல் பிரச்சனை பண்ணுவார், 1000 கேள்வி கேட்பார். டிஎன்பிசிக்கு சேர்மேன் போட்டால் அதுக்கு 100 கேள்வி கேட்பார். எதுவுமே பண்ண முடியல, ஃபங்க்ஷனே ஆகாது கவர்மெண்ட், அந்த அளவுக்கு பண்ணிகிட்டு இருக்காரு. சரிங்க, வேறு எதுக்குங்க ஆளுநர் தேவை? ஒன்றும் இல்லைங்க, சட்டமன்றம் முதல் நாள் கூட்டம் நடக்கும்போது அவர் வந்து ஆளுநர் உரை வேணும், அது கண்டிப்பாக அவசியமா? இல்லை இல்லைங்க, அவசியம்லாம் இல்லைங்க. ஜெயலலிதா அம்மாலாம் ஆளுநரை கூப்பிடாமே பண்ணிட்டாங்க. இதே மாதிரி வந்து பக்கத்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய தெலுங்கானாவில் முன்னாள் முதல்வர் சந்திரசேகர் ராவ் ரொம்ப தமிழிசை சவுந்தரராஜன் ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்கன்ட்டு அவங்கள மதிக்கவே இல்லை, அவரே கூட்டிட்டார். அதனால தான் தமிழிசை அவர்களுக்கு இன்னும் கோபம்.
அப்படி வந்து அப்போ ஒரே ஒரு விஷயம், ஆளுநர் கான்ஸ்டியூஷன் அத்தாரிட்டி. ஆனால் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு வந்து எதிரான குற்றங்கள் அதிகமாக இருக்குன்னு அவர் சொல்லுவார். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறது பொது வழியில் சொல்லுவார். நம்ம என்ன கேட்குறோம், நீங்கள் ஒரு கான்ஸ்டியூஷன் அத்தாரிட்டி, அப்போ நீங்கள் டிஜிபியிலேருந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் அதெல்லாம் கேட்காத வெளிப்படையாக போகிற போக்கில் அதெல்லாம் சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னா நீங்களும் ஒரு அங்கம்ங்க, இந்த அரசாங்கத்தினுடைய அங்கம். ஆனால் அது வந்து அவர் நினைக்காம எப்பயுமே வந்து தமிழ்நாட்டில் அது சரியில்லை, இது சரியில்லை, பல்கலைக்கழகங்களே வேஸ்ட்டு, தமிழர்களே சரியில்லை, சுதந்திர போராட்ட தியாகிகளை இங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள்லாம் சேர்ந்து வந்து ஜாதி அடையாளம் ஆக்கிட்டாங்க அப்படின்னு தொடர்ச்சியாக தமிழ்ங்கிற பேர் வைக்கணும், தமிழ்நாடு இல்லை தமிழகம்னு பேர் வைங்க அப்படி வந்து தன்னுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருப்பார். அப்புறம் மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்க மாட்டார். உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வரும்போது ரொம்ப நாளாக இவர் கொடுக்கலன்னு உச்சநீதிமன்றமும் ரொம்ப நாள் பொறுமையாக தான் இருந்தது. எல்லாரும் ஒரு பொறுமைக்கு எல்லைக்கு எல்லை மீறி போச்சும்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் எல்லை மீறி போய் ஒரு நாள் என்ன சொல்லிடுச்சு, தமிழ்நாடு அரசு வந்து மசோதாலாம் நாங்களே செல்லும்னு அறிவிக்கிறோன்ட்டுச்சு. ஆளுநர் கையெழுத்து இல்லாமல் செல்லுன்னு ஆளுநர், ஏன்னா நம்ம ஆளுநர் ஒரு ஈகோ, அவர் ஒரு ஈகோ பிடிச்சவர் தானே, என்னடா நம்மளை மீறி உச்சநீதிமன்றம் நடவடிக்கை எடுத்துச்சே, சென்ட்ரலோட கவர்மெண்ட்டோட மிஷினரி வாங்க, தேவையில்லாமல் ஜனாதிபதியும் கோத்து விட்டார், ஜனாதிபதி மாட்டிக்கிட்டார். அதாவது ரவியை ஒரு அளவுக்கு மேலே கூவுங்கன்னா ரொம்ப ஓவராக கூவி இப்போ ஜனாதிபதி மாட்டிக்கிட்டார். ஜனாதிபதிக்கு டைம் ஃப்ரேம், மோடி என்ன பண்ணுவார், ஜனாதிபதிக்கு டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, ஆளுநருக்கு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, எப்படி மிரட்டுவீங்க இனிமே? உடனே அந்த தடையை உடைக்கணும். அதனால் என்ன பண்ணுறது, உச்சநீதிமன்றத்தில் வழக்கு, இன்றைக்கி வழக்கு. ஏற்கனவே உச்சநீதிமன்றத்துக்கு 14 கேள்வி கேட்டு ஒரு லெட்டர் அனுப்பிட்டார் ஜனாதிபதி. அது வந்து அரசியலமைப்பு சபைக்கு போயிடுச்சு. நமக்கு தெரிஞ்சு அதுக்கும் வந்து பெருசாக உச்சநீதிமன்றம் ரியாக்ட்லாம் பண்ணாது எப்பயுமே. ஏன்னா உச்சநீதிமன்றத்தில் நிறைய வழக்குகள் இருக்குங்க. இந்த வழக்குகளை விசாரிக்கிறதுக்கே உங்களுக்கு நிறைய டைம் ஆகும். ஒன்றும் வேணால், சிவி சண்முகம் அவர்களுக்கு வந்து 10 லட்ச ரூபா அபராதம் ஏன் விதிச்சது? தேவையில்லாத வழக்குகளை அவங்க அரசியல் சட்டெல்லாம் இங்கே கொண்டு வராதீங்கப்பா, நிறைய பிரச்சனை இருக்குது. உச்சநீதிமன்றத்துக்கே நீங்கள் 14 கேள்வி கேட்டிங்கன்னா உச்சநீதிமன்றம் எப்படி அணுகும்? உடனே விசாரிக்கணும்னு சட்டமா? நீங்கள் மட்டும் ஆளுநர் மட்டும் வச்சுக்கிறீங்க மசோதா ஒரு வருஷம் 2 வருஷம், ஜனாதிபதி காலக்கெடு விதிக்க அதாவது எதுவுமே சொல்லாமல் நிறைய நாள் வச்சுக்கிறீங்க. அப்போ உச்சநீதிமன்றம் எப்படி இதை யோசிக்கும்? அதுவும் வச்சுக்கும். பாருங்களேன் உச்சநீதிமன்றம் என்ன ஆட்டம் காமிக்குதுன்னு. இன்றைக்கி சூப்பர் ஆட்டம். சூரியகாந்த் அவர்கள்லாம் நல்ல கேள்வி கேட்டிருக்காங்க. ஏஜியை கூப்பிட்டு இன்றைக்கி விளாசு விளாசுன்னு விளாசியிருக்காங்க. அதையும் தாண்டி ஐயா ரவி அவர்கள் இனிமேல் இந்த டைம் ஃப்ரேமில் கையெழுத்து போடல, அதெல்லாம் பண்ண முடியாது, இனிமேல் ஜனாதிபதியே பண்ண முடியாது. அதை எழுத்து தான் இன்றைக்கி கேஸு. அப்போ ஏஜியை பார்த்து கேட்குறாங்க இன்றைக்கி தலைமை நீதியரசர் அந்த அமர்வு கேட்குது, ஏங்க சட்டப்படி என்ன சொல்லுது? அப்போ டைம் ஃப்ரேம் ஒன்று இவ ஒன்று இந்தியாவுடைய தலைமை ஏஜி அவர் என்ன சொல்கிறாரு, ஆளுநருக்காக வாதாடுறவர், ஆளுநருக்கு ஒரு டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ண முடியாதுங்கிறார்.
உச்சநீதிமன்றம் என்ன கேட்குது? சரிங்க, ஆளுநருக்கு டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ண முடியாது, அரசியலமைப்பில் இருக்குது, ரைட். ஆனால் உச்சநீதிமன்றத்துக்குன்னு ஒரு ஸ்பெஷல் அதிகாரம் இருக்குதே, அதை யூஸ் பண்ணி நாங்கள் பண்ணலாமா வேணாமாங்கிறார். இதுக்கு பதில் சொல்ல முடியல. யாரால? ஏஜியால் பதில் சொல்ல முடியல. இல்லை ஒரு ஆனார் அதிபர் ஆனாருங்க, நாங்கள் கொடுத்தது கொடுத்தது தான். அதையும் தாண்டி இன்னொரு வார்த்தை சொல்கிறாங்க, ஏற்கனவே நாங்கள் கொடுத்ததை ஒரு வரி கூட மாற்ற மாட்டோம், இப்போ எதுக்கு வந்தீங்கன்னா அதை மட்டும் பேசிட்டு போங்க. கரெக்டுங்களா? அப்போ ஏற்கனவே கொடுத்ததை மாற்ற மாட்டேன்னு சொன்னாவே இன்றைக்கி ஆளுநருக்கும் ஜனாதிபதிக்கும் ஒரு தகவலை சொல்லிட்டாங்க, இனிமேல் நீங்கள் டைம் ஃப்ரேம்குள்ளே கொண்டு வாங்கன்னு. இதில் என்ன சிக்கல்னாங்க, இப்போ alunar ravi அவர்களுடைய பிரச்சனை எப்படி போகுதுன்னா, எல்லா மாநிலம் இருக்கக்கூடிய ஆளுநர்கிட்டையும் நாங்கள்லாம் பிஜேபி சொன்னதை சரியாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது ஒரு 10 மசோதா அனுப்புனா ஒரு 2-3 மசோதா மட்டும் நிறுத்தி வச்சுக்குவோம், முக்கியமானது, மற்றதெல்லாம் பாஸ் பண்ணிடுவோம். அது பரவாயில்ல. ஐயா alunar ravi என்ன பண்ணிட்டாருன்னா, இவ்வளோ பெரிய மாளிகை, இவ்வளோ அமௌண்ட்டு, தமிழர்கள் மாதிரி ஒரு இளிச்சவாயன் எங்கேயுமே கிடைக்க மாட்டான், நம்ம இவனை எவ்வளோ வேணால் கேவலமாக திட்டலாம், இவனுக்கு அதாவது என்னென்னா கல் தோன்றி முன் தோன்றா காலத்து மூத்த மொழின்னு சொல்லுவாங்க. நம்ம பீகார்லேருந்து வந்து நிறைய அறிவுரை சொல்கிறோம், அதையும் இங்கே இருக்கக்கூடிய ஒரு 10 பேர் ஆளுநர் மாதிரி வருமா, ஆளுநர் மெத்த படித்தவருங்க, அவர் மாதிரி ஒரு ஐடியாவே இல்லைங்க, ஐடியா டிப்போங்க அப்படின்னு தமிழர்களுக்குள்ளேயே தமிழர் பிரிவு. இதே வேறு ஸ்டேட்டில் போயின்னா ஒட்டு மொத்தம் உங்கள் கர்நாடகாவில் போய் சொல்ல சொல்லுங்கள், கர்நாடகா சொல்லாதீங்க, கன்னட மொழின்னு சொல்லாதீங்க, கர்நாடகா அப்படின்னு மாற்றுங்கன்னு சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம். இங்கே ஒன்றும் பேச மாட்டோம், சும்மா பேச்சு தான் நம்மளுது. யோசனை பாருங்க. அதுக்கே கருக்கா வினோத்னு ஒருத்தர் போய் வந்து அவர் வாசலில் போய் சும்மா போய் ஒரு பாட்டில் கீழே விழுந்துச்சு, ஐயோ என்னை கொலை பண்ண முயற்சிக்கிறாங்க. நமக்கு ஒன்றுமே புரியல. ஒரு இடத்துல போகிறாரு, தந்தை பெரியார் திராவிட கழகம் எல்லாம் சேர்ந்து போராட்டம் பண்ணுறாங்க. வண்டி போனதுக்கப்புறம் தான் கொடியே போகுது, ஐயோ பெரிய அச்சுறுத்தல் இருக்குது. உடனே பிஜேபியில் ஒரு 10 பேர் தமிழ்நாட்டில் ஆளுநருக்கு பாதுகாப்பு இல்லை. என்னப்பா சொல்கிறீங்க? ஜெயலலிதா அம்மா இருந்திருந்தால் இந்த மாதிரிலாம் பேசி நியாயமாக பேசுங்க சார். ஜெயலலிதா அம்மா இருந்திருந்தால் alunar ravi இருந்ததுக்கு கொஞ்சம் யோசனை பாருங்கள். நம்ம ஆளுநர் மாளிகையே பந்து தான், வெளியிலே வர முடியாது. நீங்கள் பண்ணியிருப்பாங்களா? பண்ணியிருக்க மாட்டாங்க. கரண்ட்லேருந்து தண்ணியிலேருந்து எல்லாம் கட் பண்ணியிருப்பாங்க. ஆளுநர் ஆஃபீஸில் வேலை பார்க்குற அதிகாரிகள்லாம் யார்? நம்ம கொடுக்குற வரி பணத்தில் தானே சம்பளம் வாங்குறாங்க. கொஞ்சம் யோசனை பாருங்கள். இப்போ இருக்கக்கூடிய ஸ்டாலின் சாப்பிட்டு நம்மளை பொறுத்த வரைக்கும் மம்தா பானர்ஜி மாதிரி இறங்கி அடிக்கணும், அப்போ தெரியும். சொல்லிட்டுருக்காங்கல்ல, ஆனந்த போஸ் எந்த அளவுக்கு சுத்தல்ல விட்டாங்க தெரியல. ரொம்ப பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்தார் ஆனந்த போஸ், தொல்லை தாங்க முடியல. ஒரு பொண்ணு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தது தெரியல, என் கையை பிடிச்சி இழுத்துருக்காருன்னு. இதுதான் ஜெயலலிதா பாணி. நம்ம என்ன சொல்கிறோம், இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் இவர்கள் ஒரு மூர்க்கத்தனமாக இருக்கும்போது எதிராளி எப்படி இவங்களை அணுக முடியும்? கொஞ்சம் யோசனை பாருங்களேன். இப்போ நீங்கள் நியாயமாக சில விஷயம் பேசலாம், நீங்கள் ரொம்ப அநியாயமாக பேசுகிறீங்க, தமிழ்நாட்டில் செயல்படுத்தவே முடியல. எவ்வளோ நாளுங்க ஒரு ஆள் பொறுப்பாங்க?
தமிழ்நாட்டு மக்கள் சம்மந்தப்பட்ட விஷயம். இன்றைக்கி உச்சநீதிமன்றத்தில் ஒரு பெரிய பின்னடை வந்துருச்சு. இப்போ என்னென்னா, இது 5 நீதியரசர்கள் கொண்ட பெஞ்ச், இதான் ஃபுல் பெஞ்சு. இதுக்கு மேலே நீங்கள் அப்பீல்லாம் போக முடியாது. இப்போ ஏன் இவ்வளோ நேரம் நம்ம இதை பற்றி பேசுகிறோன்னா, இனிமே ஆளுநருக்கு கேட்டு போட்டாச்சு, போட்டது போட்டது தான், இதை இனிமேல் மாற்ற முடியாது. இப்போ மாற்ற முடியாதுன்னொன்னே இவங்களால் தாங்க முடியல. என்னங்க டைம், ஏன்னா ஆளுநர் ஜனாதிபதிலாம் டைம் ஃப்ரேமே ஃபிக்ஸ் பண்ணக்கூடாதான். ஏன்னா அவங்கெல்லாம் பெரிய ஞானிகள், அவங்கள யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. உச்சநீதிமன்றம் கண்ட்ரோல் பண்ண உடனே அவங்களுக்கு கோவம் வந்துருச்சு. நீங்கள் சொல்லுங்கள், பார்த்துட்டு இருக்க நீங்கள் சொல்லுங்கள், எந்த கட்சி வேணா இருங்க, ஒருவர் ஒரு ஆள் இருக்கார், அவருக்கு டைம் ஃப்ரேம் ஒரு வேலையை கொடுத்தா டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணுமா, ஃபிக்ஸ் பண்ண வேணாமா? இன்னும் சில அறிவுஜீவிகள்லாம் இருக்காங்க. இப்போ அட்டார்னி ஜெனரல் ஏஜி இன்றைக்கி என்ன சொல்கிறாரு? ஆளுநருக்கு ஆதரவாக வாதாடினவர் இல்லைங்க, ஆளுநர் ஜனாதிபதிலாம் கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. ரைட்டு, கண்ட்ரோல் பண்ணக்கூடாதுங்கிறது அரசு அம்பேத்கர் அவர்களுடைய அந்த சட்டம் ஏன் என்ன சொல்லுது? ஆளுநரையோ ஜனாதிபதியோ டைம் ஃப்ரேம்குள்ளே அடைக்காதீங்க, ஆஸ் சூன் as possible, எவ்வளோ விரைவாக பண்ண முடியுமோ அவ்வளோ விரைவாக தான் சொன்னாங்க. ஏன் சொன்னாங்கன்னா, ஆளுநராக வரவங்க ஜனாதிபதியாக வரவங்கெல்லாம் கௌரவமாக இருப்பாங்க, யோக்கியமாக இருப்பாங்க, நாணயமாக இருப்பாங்க, எல்லாரும் காந்தி மாதிரி இல்லாட்டினா கூட ஓரளவுக்கு நியாயமாக இருப்பாங்கன்னு நினச்சாங்க. ஐயா ஆளுநர் ரவியை நீங்கள் சொல்லுங்கள், அவர் என்ன எப்படி இருக்காருங்கிறத நம்ம வந்து சொல்லவே வேணாம். ஒட்டுமொத்த தமிழ்நாடே சொல்லும். பிஜேபிக்காரங்களுக்கே உள்ளுக்குள்ள நம்மளை விட மோசமான சங்கியாக இருக்காரு சொல்லுவீங்களா, சொல்ல மாட்டீங்களா? முனிவர்களாலும் ரிஷிகளாலும் இந்தியா உருவாக்கப்பட்டதுங்கிறாரு, என்னென்னமோ சொல்கிறாரு, பூஜை புனஸ்காரங்கள்ங்கிறாரு, சிதம்பரம் நடராஜர் கோயில மாதிரி ஒரு கோயிலே இல்லைங்கிறாரு, உடனே ஓடி ஓடி போய் குழந்தை திருமணம் நடத்தவே இல்லைங்கிறாரு, பல விஷயங்கள். அது வந்து ஒரு மடமாக்கிட்டார், அவ்வளோதான். இந்த இது சொல்லுவாங்கள்ல, பேசுறதுனா நிறையா பேசலாம். அந்த பக்கம் காஞ்சிபுரத்தில் ஒரு மடம் இருக்குது, இங்கே ஒரு மடம், அவ்வளோதான். நம்ம ரொம்ப நாகரிகமாக பேசினா அப்படி தான் பேசணும், நாகரிகமாக தான் அவரை பற்றி பேசணும், வேறு என்ன பேசுறது? அப்போ இன்றைக்கி உச்சநீதிமன்றம் ஆளுநருக்கு ஒரு பெரிய கேட்டாக போட்டுருச்சு. ஆளுநர் அவர்கள் டைம் ஃப்ரேம் சொன்னது சொன்னது தான். இனிமேல் நீங்கள் மசோதாவை வச்சுட்டு காலம் தான் தாழ்த்த முடியாது. நீங்கள் மசோதாவை காலம் தாழ்த்தி ஜனாதிபதி கேட்டீங்கன்னா அவருக்கும் டைம் ஃப்ரேம் அவரும் சீக்கிரம் கொடுக்கணும். அப்போ உச்சநீதிமன்றம் இன்றைக்கி ஆளுநர் தரப்பை வெளுத்து விட்டுருக்குன்னே சொல்லலாம். வெகுஜன மக்களின் என்ன தெரியுமா? ஆளுநருக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்குறோம், அந்த சம்பளம் என்னென்ன செலவு பண்ணுறாரு, அவருக்கு கூடுதலாக என்னென்ன பணம் கொடுக்குறீங்க, கூடுதலாக தமிழக அரசிட்டிருந்து இந்த அவர் வந்ததுலேருந்து இது வரைக்கும் எவ்வளோ ஃபண்டு வாங்கியிருக்கார், அவர் எவ்வளோ நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டார், அவருடைய ஃப்ளைட் டிக்கெட்டில் எவ்வளோ செலவாச்சு, அவர் கூட 2-3 பேர் போகிறாங்கல்ல அவங்களுக்குலாம் எவ்வளோ செலவாச்சு, தமிழக அரசுக்கு எதிராக அவர் வழக்கு தொடர்ந்துருக்காரு, அதுக்கும் வழக்கறிஞர் காசு நம்ம தான் கொடுக்குறோம். தமிழ்நாடு அரசை எதிர்த்து இப்போ இந்த இது இருக்குல்ல, நம்ம பல்கலைக்கழகம் இது சம்மந்தமாக வழக்கு போட்டிருக்கோங்கள, இதில் தலைமை ஏஜி இல்லாமல் இன்னும் 2-3 வழக்கறிஞர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் சம்பளம் நம்ம தான் கொடுப்போம்.
ஏற்கனவே நிதி நிலைமையில் தள்ளாடுது. இதில் தமிழக அரசுக்கு இப்படி ஒரு சுமை. இதெல்லாம் யார் பண்ணுற வேலை? ஐயா ஆளுநர் பண்ணுற வேலை. நம்ம ஆளுநர் சொல்லுவாங்களே, எந்தெந்த ஊருக்கோ ஆளுநர் மாற்றுறாங்கப்பா, தமிழ்நாடு ஆளுநரை மாற்றவே பட்டாசு அடித்து கொண்டாடுவோம் அந்த அளவுக்கு. ஏற்கனவே நாகாலாந்து ஆளுநருக்கு ஆளுநராக இவர் வெளியில் வந்தவுடனே ஏகப்பட்ட பட்டாசு வெடித்து கொண்டாடினாங்க. அப்போ இன்றைக்கி ஆளுநருக்கு ஒரு பெரிய பின்னடைவு நடந்திருக்கிறது. இது ஆளுநருக்கு, அதாவது என்னென்னா பிஜேபிக்கு மட்டுமல்ல, இருக்கக்கூடிய சங்கிகளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சோகமான தினம் வாங்கல, அந்த ரேஞ்சில் இருக்காங்க. என்ன இவங்க சொல்லுவாங்க, மேல்முறையீடு பண்ண முடியாது, அதனால் வந்து இவங்கெல்லாம் அமைதியாக இருந்திருக்கிறார்கள். தொடர்ந்து உச்சநீதிமன்றம் பல வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை கொடுக்கும்போது இன்றைக்கி அவங்க கொடுத்தது, அதுவும் இல்லாமல் அவங்க கேள்வி கேட்டதெல்லாம் இப்போ படிச்சுன்னு காட்டினா நிறைய டைம் ஆகும், நம்ம படிக்கிறது இல்லை. இதில் படித்து ஒவ்வொரு கேள்வியும் அவங்க கேட்கும்போது இதான் என்னப்பா, இதான்பா, இதானப்பா, இதானப்பான்னு கேட்கும்போது அவர் பதில் சொல்ல முடியல, ஏச்சி திணறாரு. அப்போ வாயை கொடுத்து வம்பில் மாட்டிய ஆளுநருடைய வழக்கறிஞர் சொல்லலாம், நீதி நிலைத்து விட்டதுனே சொல்லலாம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். நிறையா நம்ம அண்மை தகவலை தொடர்ந்து இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.